இந்த சம்பவத்தை நடத்தியது யார்? தெரிந்தே இந்த சம்பவம் நடைபெற்றதா இல்லை அனுமதிக்கப்பட்டதா? உங்களுக்கு தெரிந்து நடைபெற்றதா தெரியாமல் நடைபெற்றதா? தெரியாமல் நடைபெற்றால் நீங்கள் கையாலாகாத நபர், தெரிந்து நடைபெற்றால் நீங்கள் தான் குற்றவாளி. கடந்த பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன், மோடி வருவதாக ஒரு தகவல் வந்துச்சு. திடீர்னு ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு தாக்குதல் நடைபெற போகிறதுன்னு. அப்போ மோடி மீது தாக்குதல் நடைபெற போகிறது என்ற தகவல் வந்தனால மோடி தன்னை கற்ப காப்பாற்றி கொண்டு இருபத்தி ஐந்து பேரை பலி கொடுத்து விட்டார். என்னங்க மோடி மேல இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களான்னா, ஆம் வைக்கிறேன். இரண்டரை மணிக்கு தாக்குதல் நடைபெறுகிறது. மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எல்லா மீடியாவிலையும் என்ன வந்துருச்சுன்னா, வந்தாங்க, இந்துவா முஸ்லீமான்னு கேட்டாங்க, பேண்ட்டை அவுத்து பார்த்தாங்க, சுட்டு கொன்னாங்க. எப்படி பேசுறாங்க? பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்தாங்களா? எப் எப்படி ஊ நான் கேட்க எப்படி ஊடுருவி வந்தாங்க?
அப்படிதானே சார் சொல்றாங்க. அங்க இருந்து கிளை
லட்சக்கண லட்சக்கணக்கான ராணுவத்தின் பாதுகாப்பை மீறி கண்காணிப்பை மீறி எப்படி ஊடுருவி வந்தாங்கன்னா, ராணுவ ராணுவ அமைச்சர் பதவி விலகணுமா கூடாதா? உள்துறை அமைச்சர் பதவி விலகணுமா கூடாதா? காப்பாற்றணும். அத்தனை பேர் காஷ்மீரி, அத்தனை பேர் முஸ்லிம்ஸ், இஸ்லாமியர் தான் எல்லாத்தையும் காப்பாத்திருக்காங்க. அதை பத்தி பேசுறது ஒரு நாய்க்கு வக்கு கிடையாது. நமக்கு என்ன பாடம் எடுக்கிறாங்க? நான் எல்லா இஸ்லாமியரும் சொல்லல, இஸ்லாமியர்களை வெறி பிடித்தவன் சொல்ற. நீ பேச உனக்கு தகுதி இருக்கா? நீ ஒன்னா நம்பர் வெறி பிடித்தவர்கள், ஒரு பாசிஸ்ட். உன் யோக்கியதையை பேசணுமா? நாங்க பீகார்ல இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தஞ்சமடைந்தார்கள். அவர்கள் ஒரு கோயில்ல பூட்டி வச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்றவர்கள் நீங்கள். அந்த நிலத்தை அந்த நிலத்தை சமன்படுத்தி அதன் மீது காலிஃபிளவர் பயிரிட்டவர்கள் யாரு? கோதுமையை பயிரிட்டவர்கள் யார்? இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக பாசிச கும்பல் இல்லையா? உங்களுக்கு தான் தகுதி இருக்கிறது. ஒரு பாதிக்கப்பட்ட இந்துவை தன் முதுகில் வைத்து கொண்டு தூக்கி கொண்டு ஓடி வந்தார் இஸ்லாமியர். அங்க இருந்த இந்துக்களை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள். நான் சொல்றேன், மானமுள்ள இந்து மக்களே, உங்களுக்கெல்லாம் நெஞ்சிலே ஈரம் என்பது இன்னும் கொஞ்சமாக இருந்தால் அந்த காஷ்மீர் மக்கள் விடுதலைக்காக குரல் கொடுங்கள். உங்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள் தான். வாகா எல்லையை மூடிவிட்டீர்கள். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்கள் இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லிட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க. அதானியும் அம்பானியும் பாகிஸ்தானில் போடப்பட்ட முதலீடுகளை திரும்ப பெற வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த திரு மருது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
பஹல்காம் அந்த ஒரு கொடூர சம்பவத்தினை குறித்து பல செய்திகள் வந்து பரவப்பட்டுட்டு இருக்கு. பல விதமான கண்டனங்களும் வந்து எல்லா தலைவர்களும் வச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வையில, உங்கள் கட்சியின் பார்வையில நீங்க இந்த கொடூர சம்பவத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
மக்கள் அதிகார கழகம் அதனுடைய பார்வையின்படி பார்த்தோம்னா, ஒரு இருபத்தைந்து பேர் இந்த நாட்டுடைய குடிமக்கள் கொலை, இருபத்தாறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து பேர் இந்துக்களாகவும் ஒருவர் இஸ்லாமியர், குறிப்பாக அந்த இஸ்லாமியர் காஷ்மீரி கொலை செய்யப்படுற. இது மிகவும் கண்டனத்துக்குரிய இந்த பயங்கரவாத தாக்குதல். இறந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு மக்கள் அதிகார கழகம் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட இரங்கலை தெரிவிப்பதற்கும் கண்டனம் தெரிவிப்பதற்கும் இந்த பாசிச மோடி அரசுக்கு தகுதி கிடையாது. ஏன் தகுதி இல்லைன்னா, இந்த சம்பவத்தை நடத்தியது யார்? தெரிந்தே இந்த சம்பவம் நடைபெற்றதா இல்லை அனுமதிக்கப்பட்டதா? என்ன ஒரு அரசு மேல நீங்க இப்படிப்பட்ட மிக மோற்ற மோசமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு பல பேருக்கும் கேள்வி எழலாம். நான் கேட்பது என்னவென்றால், உங்கள் கையை மீறி நடந்த சம்பவம் என்றால் நீங்கள் கையாளாகாத நபர். மோடி அமித்ஷா ஒரு கையாளாகாத நபர் என்பதை நிரூபிக்கும், ஒத்துக்கோங்க, ராஜினாமா செய்யுங்க. நீங்கள் கையாளாகாத நபரா? உங்களுக்கு தெரிந்து நடைபெற்றதா தெரியாமல் நடைபெற்றதா? தெரியாமல் நடைபெற்றால் நீங்கள் கையாளாகாத நபர், தெரிந்து நடைபெற்றால் நீங்கள் தான் குற்றவாளி. கரெக்டா? அவ்வளவுதான். அப்ப நான் மீண்டும் கேட்கறது, அங்கே ஒரு யூனியன் பிரதேசமாக அந்த சிறப்பு உரிமைகள் பெறப்பட்டு முன்னூத்தி எழுபது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு திரும்ப பெறப்பட்ட பிறகு பாலாறும் தேனாரும் ஓடும், போராட்டம் நடக்காது என்று இந்த அமித்ஷா வாய்கிலேயே பேசினார். ஆனால் அங்கே மிகப்பெரிய தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. இப்ப உடனே பதறித்துக் கொண்டு சவுதி அரேபியாவுக்கு ஓடிய மோடி திரும்பி ஓடி வந்து ரெண்டு வருடமாக நடக்குதுங்க மணிப்பூர்ல கலவரம். ஆனா மோடி போகவே கிடையாது.
ம்.
ஆனா இந்த பிரச்சனை ஆன உடனே அங்கிருந்து ஓடி வராரு. ஓடி வந்த உடனே நின்று அவர் வந்து எங்க வீட்டுக்கு கூட போகல, அந்த ஏரோட்ராம்லேயே ஏர்போர்ட்லேயே விமான நிலையத்திலேயே அந்த ஒரு அறையில பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படும் தலைவர்கள், முப்படைகள் எல்லாவற்றையும் கூப்பிட்டு ஆலோசனை பண்றார். இந்த ஆலோசனையில ஒரு சதவீதம் கூட ஏன் மணிப்பூருக்கு காட்டவில்லை?
ம்.
இது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த காஷ்மீரின் பாதுகாப்பு யார் கையில் உள்ளது? ஒன்றிய அரசின் கையிலா மாநில அரசின் கையிலா? மாநில அரசிடம் கிடையாது. உமர் அப்துல்லா சொல்கிறார், அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் நிறைய நடைபெறுகின்றன.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ஆட்சியை கலைப்பதற்காக நீங்கள் இதை அனுமதித்தீர்களா இல்லை செய்தீர்களா?
ம்.
இந்த கேள்வியை கேட்காமல் இருக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. குறிப்பாக புல்வாமா தாக்குதல். புல்வாமா தாக்குதலை யார் செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது நாம நினைச்சிட்டு இருந்தோம் அது பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகள் செய்தார்கள் என்று. ஆனால் அவர்களுடைய கூடவே இருந்த ஒரு ஆர் எஸ் எஸ் முக்கியமான பிரமுகரான அன்றைக்கு ஜம்மு காஷ்மீருடைய துணைநிலை ஆளுநராக இருந்த மாலிக் சொன்னார், இது மோடிக்கு தெரிந்து நடந்தது.
ம்.
இப்ப யார் சொல்லியும் நீங்க நம்பாம இருக்கலாம். மோடியோட கூட்டாளியாக இருந்த ஒரு நபரே இது மோடிக்கு தெரிஞ்சு நடந்துச்சுன்னு சொன்னா நம்பிதானே ஆகணும்.
ம்.
அப்ப புல்வாமா தாக்குதல் ஏன் நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் மோடி வெல்ல வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்டதாக சொல்வது யாரு?
ம்.
நீங்களும் நானும் கிடையாது, மாலிக்கே சொல்லிட்டார்.
சார், அப்ப இந்த சம்பவமும் வந்து நீங்க அத மாதிரி தான் குறிப்பிடுறீங்க. அப்போ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ தே இதே மாதிரி இப்போ இங்கேயும் தேர்தலுக்கான ஒரு நேரமானது நெருங்கிட்டு இருக்கு. பீகார்ல தேர்தல் நடக்க போகுது. அந்த சூழல்ல இப்போ இந்த ஒரு விஷயமானது நடந்திருக்கு. அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப நான் மீண்டும் சொல்றது, இப்படிதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதிட்டு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு ஏன் சொல்றேன்னா, உங்கள் யோக்கியதை, உங்கள் பண்பாடு, உங்கள் வரலாற்றிலிருந்து நான் சொல்றேன் எல்லாத்தையும்.
ம்.
புல்வாமா தாக்குதல், மாலேகான் குண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு செய்தது யாரு?
இந்து பயங்கரவாதிகள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பாசிஸ்டுகள் செய்திருக்கிறாங்கன்னு அம்பலப்பட்டு போனது. ஏன் இப்ப இருக்கிற பிரக்யா சிங் தாக்கூருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று வாதிட்டது என்ஐஏ, அன்றைய என்ஐஏ. இன்னைக்கு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த அம்மா ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெயில் வாங்கிட்டு வெளியே வந்து ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க அவங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத கும்பல் தான் ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜக தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நாம் என்ன கேட்கிறோம்னா, பாதுகாப்பு மாநில அரசிடம் கிடையாது.
ம்.
அதை நான் குறிப்பாக என்ன சொல்றேன்னா, கடந்த பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன், மோடி வருவதாக ஒரு தகவல் வந்துச்சு. திடீர்னு நிறுத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு தாக்குதல் நடைபெற போகிறதுன்னு. அப்போ மோடியின் மீது தாக்குதல் நடைபெற போகிறது என்ற தகவல் வந்தனால மோடி தன்னை கற்ப காப்பாற்றி கொண்டு இருபத்தைந்து பேரை பலி கொடுத்து விட்டார். என்னங்க மோடி மேல இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களான்னா, ஆம் வைக்கிறேன், உன்னை காப்பாற்றி கொண்டு ஓடிவிட்டாய்.
ம்.
நீ என்ன சொல்லியிருக்கணும்? மோடி என்ன சொல்லியிருக்கணும்? ஏன் மோடியின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடைபெற போகிறது, இல்ல மோடிக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா, ஒரு மோடியின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க பேசுவீங்க.
ம்.
ஆனா இருபத்தஞ்சு பேர் செத்துட்டாங்களே, இதுக்கு யார் பொறுப்பு? மோடி தன்னை காப்பாத்திட்டு போயிட்டாரு.
சார், அந்த
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு, யாரு சுற்றுலாவுக்கு வராதீங்கன்னு சொல்லிருக்கணும். இல்ல சுற்றுலா வரக்கூடிய இடங்கள்ல போலீஸ் பாதுகாப்பு அதிகம் பண்ணிருக்கணும். போலீஸ் பாதுகாப்பு ஏன் இல்லை?
ராணுவத்துல இருந்துமே வந்து ஆட்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
அதை பற்றி பக்ஷி சொல்றாரு. முன்னாள் ஜெனரலாக இருந்தவருடைய பக்ஷி என்ன சொல்றார்? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் ஏன் குறைக்கப்பட்டார்கள் பதில் சொல்லுங்கிறார். அப்ப எனக்கு என்ன, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, யாருக்காக ஏன் இந்த தாக்குதல் நடைபெற்றது என்பதை பற்றி நம்ம பதில் சொல்லணும். அது மட்டுமல்ல, இரண்டரை மணிக்கு தாக்குதல் நடைபெறுகிறது, மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எல்லா மீடியாவிலையும் என்ன வந்துருச்சுன்னா, வந்தாங்க, இந்துவா முஸ்லீமான்னு கேட்டாங்க, பேண்ட் அவுத்து பார்த்தாங்க, சுட்டு கொன்னாங்க, இப்படி பேசுறாங்க.
அதுதானே சொல்லப்படுது சார். ஏன்னா இப்போ இந்துவா முஸ்லிமான்னு தெரிஞ்சுட்டு அதுல இந்துவா இருக்கிறவங்க மட்டும் குறி வச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுல இருபத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்காங்கன்னா இருபத்தி ஐந்து பேர் ஹிந்துஸா இருக்கிறாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் முஸ்லீம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் ஆனால் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவங்கள்ல அந்த ஒரு பெண்ணை தவிர மற்ற அத்தனை பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதையே சொல்லல, எங்கிருந்து குண்டு வந்துச்சுன்னே தெரியலைங்கிறாங்க. ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் மீடியா என்ன கருத்து சொல்லுது? ஃபர்ஸ்ட் இராணுவ உடையில் வந்தாங்கன்னு சொன்னாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து உள்ளூர்வாசிகளை போல உடை அணிந்து கொண்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. மூணாவது போட்டோலாம் வெளியிட்டாங்க. வந்தவன் பயங்கரவாதியான், போட்டோ எப்படி வெளியிட்டாங்கன்னு தெரியாது. போட்டோ வெளியிட்டு பல பல மணி நேரங்கள் கழிச்சு ஆர்ட் ஓவியம் வரைந்து இவர்களாக இருக்கக்கூடுங்கிற ஒன்று வெளியிடுறாங்க. இப்போ எதை வச்சு நம்புறதுன்னு நான் கேட்குறேன். அந்த தூரத்துல இருந்து ஒருத்தர் துப்பாக்கி நடக்கும்போது ஒரு வீடியோ எடுத்திருக்காரு, நீங்க பாருங்க, எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்ப ஆண்கள் எல்லாத்தையும் சுட்டு கொல்றாங்களாம். சுட்டு கொன்னுட்டு கேட்டாங்களாம், ஒரு பெண் என்ன உன்னை நான் சுட மாட்டேன், நீ மோடிக்கிட்ட போய் சொல்லு என்று இவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள். எதை வைத்து இந்த பொய் புரோட்டக்காரர்களை நம்புவதுன்னு கேட்கிறேன். ஈராயிரம் அதுதான் சொல்றேன்.
பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அந்த பெண்ணே சொல்றாங்க இல்லையா சார்?
அந்த ஒரு பெண்ணை தவிர மற்ற இருபத்தி ஐந்து குடும்பங்கள் அப்படி சொல்லலையே நான் சொல்ல வரேன்.
இல்ல சார், என்னுடைய கணவர், அவருடைய கணவர் வந்து சு- சுடப்பட்டிருக்கிறாரு. சுடப்பட்ட போது எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தீவிரவாத தாக்குதல்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இதை நீங்க என்னையும் சேர்த்து கொன்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல வந்து நான் உங்களை கொல்ல மாட்டேன், நீங்க மோடி கிட்ட போய் இங்க நடந்ததை சொல்லுங்கன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ இங்க என்னுடைய சந்தேகம் என்னன்னா, பயங்கரவாதிகள் எதுக்கு ஆண் பெண் வேறுபாடு பார்க்கணும்? நீங்க தானே சொல்றீங்க பயங்கரவாதின்னு. இல்ல இல்ல இது இது இல்ல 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 நான் இல்ல இப்போ இது இது வரைக்கும் நடந்த ப பல தாக்குதல்ல முஸ்லீம்கள் மற்றவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்காங்களா இல்லையா?
இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை கொல்ல மாட்டாங்கன்னு சொல்றாங்களே சார். ம்.
பெண்களும் கொலை செய்ய, நான் என்ன கேட்கிறேன், ஏன் கொல்லுன்னு ஆகி போச்சுங்க. நீங்க சொல்ற மாதிரியே இல்லை காஃபிர்னு முடிவு பண்ணி நீங்க சொல்ற மாதிரியே, நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரியே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொலை செய்கிறார்கள் முடியாதுன்னா முஸ்லீம் பெண்களை ஏன் விட்டு வைக்கணும்னு கேட்கறேன். ஏன் ஆண்களை ஏன் விட்டு கொன்னாங்க?
ம்.
இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது யாருன்னா மோடி பதில் சொல்லணும்.
அதுதான் சார். ஆனா பெண்களை வந்து அங்க கொல்லல. நீங்க பெண்கள் வந்து அந்த விஷயத்தெல்லாம் போய் சொல்றதுக்காகவே அவங்கள கொல்லலன்னு சொல்றாங்களே.
அதான் நான் மீண்டும் சொல்றேன். நான் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்பது என்னன்னா, இது எல்லாம் அந்த ஒரு நபர் சொல்கிறார், அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறார்.
பாதிக்கப்பட்ட நபர் எப்படி சார் போய் சொல்லுவாங்க?
அந்த பெண் பேசும்போது இடைமறித்து என்ன மதம் என்று கேட்டு சொன்னா கொன்றார்கள் சொல்லுங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அந்த செய்தி இப்போது வெளியாக இருக்குது. மற்றவங்க, நான் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்பட்ட மற்றவங்க சொல்லலையே நான் கேட்கிறேன். நான் மீண்டும் நான் கேட்கறேன் உங்களுக்கு கேள்வி என்னன்னா, இந்த சம்பவம் யார் செய்தாங்கன்னு தெரியாதுங்க. ஒரு மரண வாக்கு மூலம் கொடுக்குறாங்க இல்லையா, அண்மையில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்குது. மரண வாக்கு மூலம் கொடுத்ததற்காகவே அதை மட்டுமே முழுமையாக எடுத்துக்கொண்டு தீர்ப்பு வழங்கிட முடியாதுன்னு சொல்றாங்க. மரண வாக்கு மூலம் நாங்கள் சாகும் தருவாயில சொல்றதுங்க, அதை மட்டுமே முழுசா எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த தீர்ப்பு வந்த இந்த சூழல்ல எதையுமே பரிசீலிக்காமல் ஒரு பேட்டி அந்த அம்மா சொல்றாங்க, அதை நீங்க வச்சு தீர்ப்பு வழங்கிடுவீங்களா? மொத்தமா வந்தது இந்த பயங்கரவாதிகள். நான் என்ன கேட்குறேன், பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்தாங்களா? எப் எப்படி ஊ நான் கேட்க எப்படி ஊடுருவி வந்தாங்க?
அப்படிதானே சார் சொல்றாங்க. அங்க இருந்து அது கிளை குழுமம்.
லட்சக்க லட்சக்கணக்கான இராணுவத்தின் பாதுகாப்பை மீறி கண்காணிப்பை மீறி எப்படி ஊடுருவி வந்தாங்கன்னா ராணுவ ராணுவ அமைச்சர் பதவி விலகணுமா கூடாதா? உள்துறை அமைச்சர் பதவி விலகணுமா கூடாதா? அது உண்மை என்று சொன்னால் நான் கேட்கிறேன்.
ம்.
எவ்வளவு மாறுபட்ட தகவல்கள். இஸ்லாமியர்கள் வந்தாங்க, காப்பாற்றணும் அத்தனை பேர் காஷ்மீரி, அத்தனை பேர் முஸ்லிம்ஸ். இஸ்லாமியர் தான் எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காங்க. அதை பத்தி பேசுறது ஒரு நாய்க்கு வக்கு கிடையாது. நமக்கு என்ன பாடம் எடுக்கிறாங்க? நான் எல்லா இஸ்லாமியரும் சொல்லல, இஸ்லாமியர்களை வெறி பிடித்தவன் சொல்ற. நீ பேச உனக்கு தகுதி இருக்கா? நீ ஒன்னா நம்பர் வெறி பிடித்தவர்கள், ஒரு பாசிஸ்ட், ஒரு யோக்கியதையை பேசணுமா? நாங்க பீகார்ல இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தஞ்சம் அடைந்தார்கள். அவர்கள் ஒரு கோயில்ல பூட்டி வச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்றவர்கள் நீங்கள். மக்களை கொன்னு அந்த நிலத்தை அந்த நிலத்தை சமன்படுத்தி அதன் மீது காலிஃபிளவர் பயிரிட்டவர்கள் யாரு?
ம்.
கோதுமையை பயிரிட்டவர்கள் யார்? இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக பாசிச கும்பல் இல்லையா? உங்களுக்கு தான் தகுதி இருக்கிறது. ஒரு எட்டு மாசம் நிறை மாச கர்ப்பிணியின் வயிற்றை கிழித்து கொண்டவர்கள் யாரு குஜராத்ல? இந்த சங்க பரிவார கூட்டம், இந்த இந்து மத ஒரு பாசிச கூட்டம், ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட்டம் இல்லையா? நீ சொல்வதை நான் எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறேன். ஆனா என்ன நடக்குதுன்னா, இந்த ஒரு நிகழ்வை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சொல்ல போனால் அந்த பயங்கரவாத தாக்குதலிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்துக்களை காப்பாற்றியவர்கள் அத்தனை பேர் இஸ்லாமியர்கள். ஆனால் இங்கே அந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கு இரையாவது இஸ்லாமியர்கள். நீங்க ஒரே ஒரு போட்டோ பார்த்திருப்பீங்க, அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஒருவரை கிலோமீட்டர்கள் தாண்டி பல கிலோமீட்டர்கள் முதுகுல தூக்கிட்டு ஒரு இஸ்லாமியர் ஓடி வருகிறார்.
ம்.
வழக்கம் போலவே இந்த இந்து பெரும்பான்மை சமூகம் அல்லது ஆர்எஸ்எஸ் பாஜகவால் பாசிஸ்டுகளால் இந்த மதவெறிக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த சமூகம் அந்த இஸ்லாமியர் முதுகிலே குத்துது.
ம்.
யாரை காப்பாற்றினார்? இந்துவை காப்பாற்றினார். அந்த இந்து சமூகம் அவர் முதுகில குத்துவது அனுமதிக்கலாமா? இன்றைக்கு நாடு முழுவதும் மௌன அஞ்சலி மௌன அஞ்சலி என்ற பெயரில் இஸ்லாமியருக்கு எதிராக கிளப்பிவிடப்பட்டிருக்கிற இந்த வெறுப்பு பேச்சை எப்படி எதிர்கொள்வது?
ஓகே சார், அதே மாதிரி இந்த சம்பவத்துக்கு நடவடிக்கை எடுப்பதாக பல விஷயங்களை வந்து மத்திய அரசு வந்து செஞ்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான்ல இருந்து இங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து திருப்பி போயிடணும், ஆஹ் விசாக்கள் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு, சிந்து நதியினுடைய அந்த ஒரு ஒப்பந்தமானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, இப்படி பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப நீங்க சொன்னதையே சொல்றேன். ஆக இஸ்லாம் அந்த பயங்கரவாதிகள் சிந்து நதி வழியாக நீச்சல் அடிச்சு வந்தாங்களா?
ம்.
இல்லை விசா வாங்கிட்டு வந்தாங்களா? இல்லை வாகா லெவலே நடந்து வந்தாங்களா?
அது மட்டும் இல்லாம ஒரு நடிகரினுடைய படம், பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நடிகரினுடைய படம் வந்து ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓ, அது இன்னொன்று நான் சொல்லுவேன், எக்ஸ் தளத்தை ரத்து முடக்கி வச்சிருக்காங்க இந்தியாவில்.
ஆமா, எக்ஸ் தளத்தை பாகிஸ்தானுடைய எக்ஸ் தளத்தை
ஆமாம், அது நீங்கள் கோவிட் டைமில் என்ன செய்யணும்னா அந்த மோளம் அடித்தா ஜிங்கு ஜான்னு போட்டோம்னா பாத்திரத்தை தட்டினோம்னா கோவிட் ஓடி போயிருன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அது மாதிரி இப்போலாம் பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க.
ம்.
உண்மையை சொல்ல போனால் இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அலை, மக்கள் அலை, போராட்ட அலை எழுந்து கொண்டிருக்கிற உச்சம் தொட போகிற சூழல்ல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆளுநருக்கு எதிரான மிகப்பெரிய தீர்ப்பு, அந்த தீர்ப்புல மோடி அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. வக்பு வாரி சட்டத்திட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு, இதிலே மோடி அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இப்படிப்பட்ட அது மட்டும் இல்லாமல் தண்டகாரண்யா பகுதியில் கடந்த நான்கு மாதங்கள நானூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் மாவோயிஸ்டுகள் என்ற பெயரில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் இங்கே இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே மோடிக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் மாணவர்கள், மீனவர்கள், பெண்கள், விவசாயிகள், தொழிலாளிகள் என்று அனைவருமே மோடி அரசு, பாசிச மோடி அரசுக்கு எதிராக போராட்டத்திலே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது, போராட்டம் உச்சநிலையை அடைய தொடங்கும் போதுதான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் எப்படி புரிந்து கொள்வது?
பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து சொல்றாரு, இந்தியாவுக்குள்ளேயே நிறைய உள்நாட்டு விவகாரங்கள் இருந்துட்டு இருக்கும்போது அதை முதல்ல விசாரணை செய்யுங்க, அதனால கூட இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம், எதுக்கு பாகிஸ்தானை சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது வந்து ஒரு திமிர்த்தனமான கருத்துன்னு வேற சொல்றாங்க.
அந்த அந்த கேள்விக்கு பதில் இல்லை, அதாங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது மோடி. அதான் நாமளும் சொல்றோம், இந்த தாக்குதலுக்கு யார் காரணம்?
ம்.
என்ன நாம மோடியை கேட்குறோம். நீ சொல்வது எதையும் நான் மீண்டும் மீண்டும் கேட்கறதுன்னா, ஒரு நிகழ்வு நடைபெற்ற உடனே நிகழ்வு நடைபெற்ற உடனே இவர்கள் தான் செய்தார்கள், இஸ்லாமியர்கள் தான் காரணம், இஸ்லாமிய வெறிபிடித்தவர்கள் காரணம், அப்படி இப்படி எவ்வளவோ கட்டுக்கதைகள் பரப்பப்பட்டு விட்டது. எப்படி நடந்தது சீக்வன்ஸ் எப்படி இங்கே டக்கு டக்கு டக்குன்னு நடக்குது? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நடந்ததா இல்லையாங்கிறத பற்றி தான் அப்போ நாங்கள் என்னோட கேள்வி. அப்போ இந்த இந்த செய்திகளை பரப்பிய இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக பாசிஸ்டுகளை தூக்கி உள்ளே வச்சீங்கன்னா பிரச்சனை எங்கேருந்து தொடங்குச்சுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். கொலை பண்ண உடனே உங்களுக்கு எப்படி தெரியுது இவங்க தான் வந்தாங்கன்னு எப்படி தெரியுது, இவங்க தான் செஞ்சாங்கன்னு எப்படி தெரியுது? கொலை பண்ணவன் இஸ்லாமியரை தான் இருப்பான்னு நான் என்ன கேட்குறேன், சுட்டு கொண்டவர்கள் இஸ்லாமியர் தான் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப
ஏன்னா அவங்க வந்து ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டாங்க, அதுல ஹிந்துவை மட்டும் கொன்றாங்க அப்படின்னா அதுல
கேட்டாங்க அப்படின்னு இல்லையா, அப்படிதான் சொல்றாங்க. அப்படி கேட்டிருந்தா எதுக்கு ஒரு இஸ்லாமியர் போய் துப்பாக்கி பிடுங்க போறாரு, ஏன் காப்பாத்த போறாரு, ஏன் காப்பாத்த போறாரு?
ம்
அதுக்கு உடனே இன்னைக்கு காலையில பாலிமர் என்று சொல்லக்கூடிய ஒரு சங்கி தொலைக்காட்சி என்ன சொல்றாங்கன்னா, நீ முஸ்லீமான்னு கேட்டு, நீ முஸ்லீம் அப்படின்னா வந்து அந்த குர்ஆன்ல இருக்கிற வசனத்தை சொல்லுன்னு கேட்டாங்களாம், களிமாவை சொல்லு என்று சொல்றதாக அவங்க சொல்றாங்க.
ஆமா, காலிம் ஆஹ் களிமா களிமா
இதெல்லாம் என்ன என்ன ஏங்க வரவன் துப்பாக்கி சுட்டு பண்ணிட்டு போயிட்டு இருப்பானா, உட்காந்து ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டு இருப்பானா? அது உன்னுடைய புத்தி.
களிமாவை சொன்னாதான் நீங்க இஸ்லாமியர்னு நான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதுவும் செய்திகள் வந்தது.
இதெல்லாம் கொலை பண்ண வரவன் இப்படி எல்லாம் போய் நம்பிட்டு பேசுவானான்னு கேட்கறேன் நான்.
ம்.
ஒருவேளை அது உண்மை என்றாலும் கூட அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது அமித்ஷாவும் மோடியும் தான். ஏனென்றால் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை ரத்து செய்த பிறகு, அந்த காஷ்மீர் மக்களின் தேசிய இன உரிமையை ரத்து செய்த பிறகு மிகப்பெரிய துணல் இன்ப இன்னல்கள் அனுபவிக்கிறாங்க. இஸ்லாமிய மக்கள் மீது திட்டமிட்டு இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற தாக்குதலுக்கு தாக்குதலுக்கு எதிர்வினையாகத்தான் அந்த சம்பவங்கள் நடைபெறுவதாக நாம் கருத வேண்டும்.
அப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிய ரத்து இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரத்து செஞ்சது பொதுமக்களுடைய உணர்வுகளை வந்து மதிக்காம இருந்ததுனால மக்கள் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க அது ஒரு, நான் மீண்டும் சொல்றேங்க, அது ஒரு நாடு. இந்தியாவுக்கும் அதற்கும் தொடர்பே இல்லாத ஒரு நாடு. இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது, இது பல்வேறு தேசங்களாக இருந்தது. நான் என்னங்கிற, இந்தியாங்கிற பேர் இருக்குல்ல, எத்தனை வருஷம் முன்னாடி வந்துச்சு? எத்தனை வருடங்களுக்கு முன்பு இந்தியா பாரதம்ங்கிற பேர் வந்துச்சு. ஆனால் தமிழ்நாடு என்ற பெயர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்தில் எடுத்து காட்ட முடியும், நான் காட்ட முடியும். இது மாதிரி இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களுக்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இந்த நாடு இந்தியான்னு சொல்லி அதுக்கு என்ன வரலாறு இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு முதல் சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் இந்து, யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ, யாரெல்லாம் சீக்கியர் இல்லையோ, அத்தனை பேரும் இந்துக்கள் என்று வெள்ளைக்காரன் இந்து மதம் என்ற பெயர். நான் மீண்டும் சொல்றேன், நீங்களும் நானும் இந்து என்ற பெயரை வைத்தது யார்? வெள்ளைக்காரன் வைத்து விட்டு போனான். இங்கு இருந்தது பல்வேறு மதங்கள், பல்வேறு வழிபாட்டு முறைகள். கௌமாரம் என்ற ஒரு ஒரு வழிபாட்டு முறை இருந்தது, முருகனை வழிபடுகிற மாரியம்மனை கும்பிட்டாங்க, பல்வேறு சாமி, கருப்பணசாமி கும்பிட்டாங்க, கருப்பு சாமி கும்பிட்டாங்க, அண்ணனமாரை கும்பிட்டாங்க, எத்தனையோ க இந்த அங்காளம்மனை கும்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அதாவது இந்த தீப்பாஞ்சம்மனை கும்பிட்டாங்க. அத்தனையும் பார்ப்பனியமாக மயமாக்கப்பட்டது.
இங்கிருந்த தேசிய இனங்கள் வேறு. இந்த நாடு முழுவதும் பரவி இப்ப இப்ப சொல்லக்கூடிய நாடு என்று சொல்லக்கூடிய பகுதி இந்த இந்த பகுதி முழுவதும் இருந்து பல்வேறு தேசிய இனங்களை நீங்கள் சிறை ஒரு தேசிய சிறைக்கூடமாக இந்த பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இருக்குது இந்த இந்தியாங்கிற ஒரு பகுதி.
இப்போ இத வந்து மத்திய அரசு செஞ்சதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றீங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
காரணத்தை அது நமக்கு தெரியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, ஒன்றிய அரசை செய்ததா இல்லையா என்று நமக்கு தெரியாது.
வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லும் பொழுது
ஆனால் வாய்ப்புகள் இருக்கிறது நம்ம எப்படி சொல்றோம்? சத்யபால் மாலிக் சொல்றாரு, உங்களை பழைய கூட்டாளியே சொல்கிறார், நான் சொல்லவில்லை, உங்கள் பழைய கூட்டாளி சொல்கிறார், புல்வாமா தாக்குதல் மோடிக்கு தெரிந்து நடந்தது.
ம்.
மோடிக்கு தெரிந்து நடந்தது என்று உண்மை என்றால் இந்த சம்பவம் யாருக்கு தெரிந்து நடந்தது?
ம்.
இப்போது இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரோ இல்ல வேறு நபரோ வேறு முரண்பாடு வரும்போது வெளியே சொல்லலாம். அது வரைக்கும் இப்போது இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி அம்பானி அதானி பாசிசம் சொல்ல போவதில்லை. நான் ஒன்று கேட்கிறேன், வாகா எல்லையை மூடிவிட்டீர்கள், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்கள் இங்கிருந்து கிளம்பணும்னு சொல்லிட்டீங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க. அதானியும் அம்பானியும் பாகிஸ்தானில் போடப்பட்ட முதலீடுகளை திரும்ப பெற வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை?
ம்.
சொல்லணும்ல.
அதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? முதலீடுகள் எல்லாம் திருப்பி பெற மு- எப்படி பெற?
ஓ, முதலாளிகள் ஒருபோதும் வித்ரா பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் எந்த காலத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் வித்ரா பண்ண மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் கண் துடைப்பு நாடகம். உன்னுடைய தோல்வியை மூடி மறைப்பதற்காகவும் உன்னுடைய சதித்திட்டங்களை மூடி மறைப்பதற்காகவும் இப்படிப்பட்ட படுபாதக செயல்களை நீ ஈடுபட்டு கொண்டே இருப்பீர்கள் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
அதனால மீண்டும் மீண்டும் அங்கே இருந்த மக்களை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள், காஷ்மீரிகள். அந்த காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கு தான் சொந்தம். நான் மீண்டும் சொல்றேன், மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுவதை இஸ்லாமியர்களை விட மிக யாருமே முன்னாடி இருக்க முடியாது. இதை இதை சாக்காக வைத்துக் கொண்டு காஷ்மீர் மக்கள் மீது மிகப்பெரிய சொல்லன்னா கூடிய தாக்குதல்களை இந்த இந்து மதவெறி ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பல் நடத்தும்.
மூலமாக
அதற்கு எதிராக இந்த நாட்டு மக்கள் போராட வேண்டும். நான் மீண்டும் கேட்கிறேன், ஒரு பாதிக்கப்பட்ட இந்துவை தன் முதுகில் வைத்து கொண்டு தூக்கி கொண்டு ஓடி வந்தார் முஸ்லாமியர். அங்கே இருந்த இந்துக்களை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள். நான் சொல்றேன், மானமுள்ள இந்து மக்களே, உங்களுக்கெல்லாம் நெஞ்சிலே ஈரம் என்பது இன்னும் கொஞ்சமாக இருந்தால் அந்த காஷ்மீர் மக்கள் விடுதலைக்காக குரல் கொடுங்கள். உங்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள்தான். பயங்கரவாதிகளிடமிருந்து தாக்குதலிடமிருந்து உங்களை காப்பாற்றிய அந்த இஸ்லாமிய மக்களுக்கு, அந்த காஷ்மீர்களுக்கு நீங்கள் நேர்மையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அந்த நாட்டு மக்களின் விடுதலைக்கு, அந்த தேச மக்களின் விடுதலைக்கு, உரிமைக்காக நீங்கள் குரல் கொடுப்பதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரே கைமாறு. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்களின் கடமை, அவர்களுக்கு நெஞ்சிலே ஈரம் இருக்கிற இருக்கிறது என்றால் இந்துக்களை காப்பாற்றிய அந்த இஸ்லாமியர்களுக்கு காஷ்மீரிகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது மட்டும்தான் முதல் வேலையாக இருக்க முடியும் இங்க இருக்கிற இந்துக்களுக்கு. இரண்டாவது, இந்த இஸ்லாமிய மக்கள் மீது திட்டமிட்டு இந்த இனவெறுப்பு பிரச்சாரத்தை கிளப்பக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிஸ்டுகளை ஓட விடுவதுதான், அவர்களை ஒழித்து கட்டுவதுதான், அவர்களை இந்த அரசியலமைப்பை விட்டு இல்லாமல் செய்வதுதான் இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் செய்வதுதான் அங்க இந்துக்களை காப்பாற்றிய இஸ்லாமியர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்க முடியும், வேறு எதுவும் இல்லை.
இந்த பயங்கரமான தாக்குதல் குறித்து உங்களுடைய பார்வைகளை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.